ஆன்மீக மெய்யன்பர்களே, ஒரு மனிதன் மாயையை வெல்லணும் என்றால் அகங்காரத்தை ஒழிக்கணும். அகங்காரமும் அறிவும் ஒரு மனிதனுக்கு ஒன்றாக இருக்கும். எது அகங்காரம் எது அறிவுனே தெரியாது. அந்த அகங்காரத்தை ஒழிக்கிறதுக்கு சரியான குருமார்கள் தேவை. ராமாயணம், அந்த ராமாயணத்துல ராமர் கடவுளுடைய அவதாரம், ஆனா ஜீவாத்மாவா இருக்காங்க. அந்த ஜீவாத்மா பரமாத்மாவோட இணையணும். சீதை என்பவள் அங்கு பரமாத்மா. அந்த ஜீவாத்மா பரமாத்மாவோட இணையறதுக்கு ஒரு முட்டுக்கட்டையாக மாயையாக இருப்பது ராவணன். இந்த மாயையை வென்றாகணும்னா அறிவை கொன்று வென்றாகணும். அங்கே அறிவு என்பது சுக்கிரவன், அகங்காரம் என்பது வாலி. அறிவும் அகங்காரமும் ரெண்டும் ஒன்னா இருக்கு. சுக்கிரனும் வாலியும் ரெண்டும் ஒன்னா இருக்கு. அப்ப அகங்காரத்தை ஒழிக்கணும். அந்த டயத்துல குருவாக ஆஞ்சநேயர் வர்றார். அந்த வாலிக்கும் சுக்கிரவனுக்கும் சண்டை நடக்குது. அதுல இந்த ஜீவாத்மாவான ராமர் அகங்காரத்தை ஒழிக்கணும். ஆனா ஆஞ்சநேயர் ஒரு ஐடியா கொடுக்கிறார். அந்த சுக்கிரவன் கழுத்துல ஒரு மாலையை போட்டுட்டு வர சொல்றார். அப்ப சுக்கிரவன் மாலை போட்டுட்டு வரும்போது மாலை போட்டவன் நம்பாலு, மாலை போடாதவன் நம்பாலு இல்லைன்னு அம்ப விட சொல்றார். அப்ப அறிவை ஒரு குருவாக நின்று அவருக்கு உணர்த்துறார். ஞான மார்க்கத்துல அதை தீட்சை என்று கூட வச்சுக்கலாம். ஒரு மனிதனைக்கு நல்ல தீட்சை கொடுக்கிறது ஞான மார்க்கத்துல தீட்சை என்பது ஒரு உயர்வான ஒரு கருத்து, உயர்வான ஒரு விஷயம். அப்படி ஒரு மனிதன் அகங்காரத்தை வென்றால் அவனுடைய அறிவு ஜெயிக்கும். அந்த அறிவை வைத்து அவன் மாயையை ஒழிக்கலாம். நேர்களே, முதல் படி புரிதலே ஞானம், உச்சிப்படி உணர்தலே ஞானம். முதலில் புரிந்து கொள்வோம், பிறகு உணர்ந்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.